கடலூர் மாவட்டம் புவனகிரி ஆர்விபி மருத்துவமனை மற்றும் புவனகிரி ரோட்டரி சங்கம் இணைந்து இலவச மருத்துவ முகாம் ஆர்விபி மருத்துவமனை வளாகத்தில் நடைபெற்றது இந்த நிகழ்விற்கு ரோட்டரி சங்க தலைவர் Rotarian doctor R V P Kathiravan தலைமையில் மருத்துவர் மங்களேஸ்வரன் வரவேற்றார் இதில் நுரையீரல் சர்க்கரை நோய் பாதம் எரிச்சல் இசிஜி இரத்த பரிசோதனை பொது மருத்துவம் உள்ளிட்ட பல்வேறு மருத்துவங்கள் பொதுமக்களுக்கு இலவசமாக மேற்கொள்ளப்பட்டது இந்த முகாமில் நூற்றி அறுபத்தைந்து பொதுமக்கள் கலந்து கொண்டு பயன்பெற்றனர் மருத்துவ முகாம் திட்ட இயக்குனர் ரொட்டேரியன் பிரபாகரன் ரோட்டரி மாவட்ட பொறுப்பாளர்கள் Rotarian Habib Rahman Rotarian Seshadri Rotarian Saravanabavan Rotarian Sudarshan மற்றும் உறுப்பினர்கள் Rotarian Gopirathinam Rotarian Selvakumar Rotarian Vijay Prabhu உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர் முடிவில் ரோட்டரி சங்க பொருளாளர் ரொட்டேரியன் சரவணன் நன்றி கூறினார்.